கும்பராசிக்கு அதிபதி சனீஸ்வரன் பகவான். பிறந்த உடனே இவர் இறந்துருக்கணும். நிறைய விஷயம் சொல்றேன், தப்பா நினச்சிக்காது. இந்த 2.5 வருஷம் அவருக்கு இழப்பு தான். இருக்க வேண்டிய சொத்து பத்தை வந்து அனுபவிக்க முடியாது. நாடி நரம்பு பலன் கொடுக்காது. இருந்திருந்தாலும் மூக்குல ரத்தம் வந்து தான் இறப்பான்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கனிமொழி. இன்றைக்கு நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஜோதிடர் திரு KGF Karuppasamy ஐயா அவர்கள் தான். ஐயா வணக்கம். ஐயா
சிவாய நம. வணக்கம்.
வணக்கம். உங்ககிட்ட கேட்கறதுக்கு வந்து எனக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி KGFக்கு அர்த்தம் என்ன, இந்த பேர் வந்து எதனால உங்களுக்கு வந்துச்சு?
நான் வந்து இந்த ஆன்மீகத்தில் ஈடுபட்டு முறையாக அடிப்படை, உயர்நிலை, மேல்நிலை படித்து பட்டமும் வாங்கியிருக்கேன். தலைமுறை தலைமுறையாக பூர்வீகமும் ஜோதிடம் சொல்கிறது தான். எங்களுடைய சொந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம். நான் படித்து சென்னையில் படித்து மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜில் படிச்சுட்டு சென்னையில் ஒரு கன்சர்னில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். இறைவனுடைய அனுகிரகம், இந்த ஜோதிடத்தை என்னுடைய முன்னோர் செஞ்ச அனுகிரகம். அப்போ நான் இந்த கிருஷ்ணகிரியில் போய் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது கர்நாடகா மாநிலம் தமிழ்நாட்டு பார்டரில் இந்த KGFனு ஒரு சூப்பர் ஊர் இருக்குது. அந்த ஊரில் போய் தவம் செஞ்சேன். படித்ததெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவேன். இப்படி யோகங்களே கொடுக்கக்கூடிய அந்த கோலார் கோல்ட் ஃபீல்டுன்னு கேட்குறது ஒரு KGF. நல்ல ஒரு அற்புதமான ஒரு ஊர். தமிழர்கள், கன்னடர்கள், இன்னும் பலதரப்பட்ட மக்கள்லாம் அண்ணன் தம்பி போல அரவணைச்சு அன்போட பண்போட வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் ஊர். இந்தியாவில் 1000 ஊர்கள் இருந்தாலும் கர்நாடகா மாநிலம் KGF மாதிரி ஒரு ஊர் வரவே வராதுங்க. ஏன்னா ஒரு ஆன்மீக பூமின்னு சொல்ல போனால் நம்ம காஞ்சிபுரம் மாதிரி தெருக்கு தெரு கோவில் இருக்கும். எல்லாருமே இறை வழிபாட்டில் வந்து அவ்வளோ சக்தியாக இருக்கக்கூடிய தன்மை உடையவங்க. இப்படி முன்னோர்கள் எல்லாமே அந்த ஊரில் வாழ்ந்த ஒரு தன்மையில் அந்த ஊரில் கண்ணை மூடிட்டு இப்படி கையை நீட்டினா கூட எனக்கு சாப்பாடு, டீ எல்லாம் எனக்கு கிடைக்கும். ஒரு 11 வருஷம் அந்த KGFல தான் இருக்கேன். என்னுடைய முழுமையான பேர் கே கோபிநாத். ஆனால் கெஜெட்டில் மாற்றிக்கிட்டு என்னுடைய முன்னோருடைய அனுகிரகம் கிடைச்சனால எங்கள் தாத்தா பேர் கருப்பசாமி. அதனால் கர்நாடகா மாநிலம் KGF இருக்கனால KGF கருப்பசாமின்னு நான் வச்சுக்கிட்டேன்.
சூப்பர்.
சூப்பர் ஊர், எல்லா மக்களும் நல்லா இருப்பாங்க. ஒரு 8ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கிட்ட ஒரு ஆங்கிலோ இண்டியன் நேருக்கு நேராக பேச முடியாது. அவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக பேசக்கூடிய அந்த பாடி லாங்குவேஜோட அந்த தன்மையாக பேசக்கூடிய மக்கள் KGF மக்கள். ஆண் பெண்கள் இருவருக்கும் நல்லா படித்தவங்க பார்த்தீங்கன்னா KGFல தான் இருக்காங்க.
எல்லாமே பெங்களூரை தான் முதன்மை மாநிலமாக வச்சுக்கிட்டு அங்கே தான் வேலைக்கு போவாங்க. அற்புதமான ஒரு தெய்வ சக்தி, அழகான, அறிவான, அன்பான, பண்பான படித்தவங்கெல்லாம் அந்த ஊரில் இருக்கிறனால அந்த ஊர் எனக்கு பிடிச்சிக்கிச்சு. அதனால் கேஜிஎஃப் வச்சுக்கிட்டேன். பொதுவாகவே கேஜிஎஃப்னா கோலார் கோல்ஃபீல்ட், தங்க சுரங்கம். அந்த காலத்தில் தங்க சுரங்கம் இந்தியாவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பண யோகங்களை கொடுத்தது அந்த கோல்டு தான். இப்போ மூடிட்டாங்க. இன்னைக்கு மக்களுடைய வாழ்க்கை வந்து பெங்களூரை நம்பி தான் இருக்குது. குறையில்லாமல் இருக்கணும் எல்லாம்.
சூப்பர் ஐயா. ஒருவருடைய நடை, அவர்களுடைய கண், அவர்களுடைய நடக்கிற விதம், அதை பொறுத்தே வந்து ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்றாங்களா ஐயா? இதை எப்படி பண்றீங்க? It is possible?
சொல்கிறேன். ஜோதிடம் கேட்கறது கண்ணு. ஒரு மனுஷனுடைய ஆணோ பெண்ணோ அவங்க கண்ணுடைய பார்வையை வச்சு, அவங்களுடைய கால் தடத்தை வச்சு, அவங்க முகத்தை வச்சுன்னு ஜோசின்னு சொல்லலாம். அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸோடைய அமைப்பை வச்சுன்னு ஜோசின்னு சொல்லலாம். ஜோதிடத்தில் வந்து நிறைய விஷயம் இருக்குது. கைரேகை, பெயர் ராசி, எண் கணிதம், சோழி, இந்த மாதிரி நாடி ஜோதிடம் எல்லாமே ஒன்று தான். மாவு எப்படி ஒன்று, அதில் கொஞ்சம் வெங்காயத்தை போட்டால் வெங்காய தோசை, இப்படியாப்பட்ட ஒரு தன்மை கொடுத்தது எல்லாமே ஜோசியம்தான். ஜோசியம் is not a great. ஜோசியம் கேட்குறது நீ மன கஷ்டப்பட்டு தனக்கு ஒரு துன்பங்கள், ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு நஷ்டம் வந்து ஜோதிடரை பார்த்து ஒரு நல்ல வார்த்தை சொல்ல மாட்டாருங்கிற ஆசைக்கு தான் ஜோசியம் பார்ப்பேன். அப்போ உன் ஆசையை தேவையை பூர்த்தி பண்ணுறது தான் ஜோதிடம். எதை வேணா இருக்கட்டும், கல்யாணம் ஆகாமல் இருக்கா, ஏன் அந்த தோஷம் வருதுன்னு கேட்குறத அந்த ஜாதகத்துல கணிச்சு அந்த ஜாதகத்துல இருக்கிற குறை நிறைகளை திடமா சொல்லி சின்ன வழிபாட்டு மூலியமா உன் ஆசையை தேவையை பூர்த்தி பண்ணாவே அந்த ஜோதிடம் தன்மை தான். ஜோதிடமும் அடிக்கடி பார்க்கக்கூடாது, ஹாஸ்பிட்டலுக்கும் அடிக்கடி போகக்கூடாது, கோர்ட்டு கேஸ்ன்னு வரக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷனும் ஏறக்கூடாது. எல்லாம் ஒரு முறை அதோட தெளிவாகிறதுக்கு தான் இந்த ஜோதிடம். இந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் வராமல் இருக்க தடக்கல், தன்னுடைய வாழ்க்கை மேன்மை அடைகிறதுக்கு கல் தடையா இருக்கிற மாதிரி இது ஏன் கேட்கறத தெளிவு பண்ணிக்கிறதுக்கு தாண்டா ஜோசியம்.
இப்ப நான் வந்து உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் வைக்கிறேன். இப்ப என்ன பார்த்து உங்களால என்னோட ஃபியூச்சர் வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா?
தாராளமா சொல்ல முடியும். பொதுவா வந்து ஒரு ஜோதிடம் கேட்கறது குழந்தை கூட ஜோசியம் படிக்கும். ஜோதிடத்துக்கு வார சூழ நேரம் காலங்கள் இருக்கு. இன்னைக்கு என்ன கிழமைனா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை கேட்கும்போது இந்த டைமோட என்ன ஓரை, பொதுவாகவே சுக்கிரனுக்கு அதிபதியான இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை 12 to 1 கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய ஓரை. அப்போ அந்த சூரிய ஓரையுடைய தன்மையில சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்துல நீ என்ன நடந்திருக்கும் ஏது நடந்திருக்குதுன்னு சொல்லக்கூடிய தன்மையும் சொல்லலாம். நீங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை வச்சே உன்னுடைய ஃபியூச்சரையும் சொல்லலாம், முன்ன என்ன நடந்திருக்கு சொல்லலாம். இந்த கண் பார்வை மட்டும் பார்த்தா போதும். ஜோதிடம் கேட்கறது கண்ணு தான்.
இந்த முடி நல்லா லீனா, நல்லா லாங்கா, நல்லா முடியை தெளிப்புன்னா ராகு உனக்கு நல்லா பலமா இருக்குன்னு அர்த்தம். முடி கொட்டு போயிருந்துச்சுன்னா ராகு கெட்டு போச்சுன்னு அர்த்தம். ஃபேஸில் வந்து ஒரு டிம்பிள்ஸ் இருந்துச்சு, அந்த டிம்பிள்ஸில் பிச்சுட்டு முகம் கொஞ்சம் விகாரமாக இருக்குன்னா சுக்கிரன் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். துணிமணி பார்த்தீங்கன்னா ஒரு துணியில வந்து கிழிஞ்சிருந்துச்சோ இல்லை ஒரு ஊக்கம் மாட்டிருந்தாவே சுக்கிரன் கெட்டு போச்சு அப்பலாம். துணியும் உடம்பு பாடியோடைய ஸ்கின்னும் சுக்கிரன். ஏதாவது ஒரு புண்ணு, ஏதாவது ஒரு டிசீஸு, பெருவிரல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் சனி பகவான் கெட்டு போச்சுன்னு சொல்லலாம். இப்படி வந்திருக்கவங்களுடைய தன்மையை கிரகத்தோடைய தன்மையோட இருந்து தான் இதுக்குத்தான் வந்திருக்கேன்னு கேட்குறத தெளிவாக சொல்லக்கூடிய தன்மை ஜோதிடத்துல நிறையாவே இருக்கு. ஜோதிடம் கேட்கறது மக்களை மகிழ்விக்கிறதுக்கு தான். அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு வழி சொன்னாவே போதும்.
இப்ப எனக்கு ஃபியூச்சர்ல ஏதாவது ஒண்ணு நடக்கும் அப்படின்னா ஏதாவது சொல்ல முடியுமா உங்களால?
தாராளமாக சொல்ல முடியும். முதல்ல உன்னுடைய பேரு, வயசு, ராசி, நட்சத்திரம் சொன்னா துல்லியமாக சொல்லலாம்.
என்னோட
ஒன்று. அப்படி பேரு வயசு எனக்கு எதுவுமே இல்லைங்க, இல்லை தெரியும் எனக்கு தெரியாமையே என்னுடைய பேர் ஏதோ ஒரு பேர் பொய் சொன்னா கூட உன் ஜோசிட தன்மையை சொல்லலாம். நீ போட்டிருக்கிற லாங்குவேஜுக்கு, நீ போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸுக்கு உங்களை தன்மையான அமைப்புல வந்து சொல்லக்கூடிய நேரம் உண்டு. ஆனால் ராசி நட்சத்திரம் இருந்தால் அது ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இந்த ஸ்கேன் ரிப்போர்ட் இப்படி பார்த்து ஜஸ்ட் ஒரு முறை சீ பண்ணிட்டாவே போதும், அதோடைய தன்மையை பட்டு பட்டு பட்டுன்னு சொல்லிட்டு போயிடலாம்.
ஓகே. என்னோட பெயர் வந்து கனிமொழி, ராசி விருச்சிக ராசி, நட்சத்திரம் வந்து கேட்டை நட்சத்திரம், லக்னம் வந்து ரிஷபம்.
ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். இதுவே போதும் உன் ஜாதகத்தில்.
சொல்லுங்க.
விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான்னா முருக கடவுளுடைய அனுகிரகம், ரத்த சூடு உடையவ, கோபக்காரி, குணமுள்ள அமைப்புடையவ. விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து புதன் பகவான். புதன்னாவே கலைத்துறை. அழகா பேசுவா, அன்பா பேசுவா, அருமையா பேசுவா, அனுசரிச்சு பேசுவ, ஃபேஸ் வேல்யூன்னு சொல்லலாம். விற்காத பொருளை கூட தொடச்சி வித்துட்டு போயிடுவேன். ஒரு ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸு, ஒரு ஷோரூமில் வந்து ஒன்ன மாதிரி ஆளுங்க தான் நிறைய வேலைக்கு இருப்பாங்க. ஏன்னா அந்த வேல்யூ, ஃபேஸ் வேல்யூ, இந்த காரோடைய மேக்கு அடுத்த காரோடைய கம்பேர் பண்ணி இந்த காரை நீ விற்கக்கூடிய தன்மை, அந்த ஃபேஸ் வேல்யூங்கிற புதன். புதன்னாவே கலைத்துறை. ஒரு மனுஷன் உச்சத்துல வரணும்னு கேட்டிங்கன்னா புதன் நல்லா இருந்தால் தான் சினிமாலேயே நடிக்க முடியும், இல்லைன்னா கலைத்துறையே ஆகாது. அப்ப கேட்டை நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து சுக்கிர புதன் பகவான். அந்த புதன் பகவான் ஜனனத்துல இருக்கு. 15 வயசு 17 வயசு புதன் பகவான்ல 13 வயசு வரைக்கும் புதன். அதுக்கப்புறம் கேதுன்னு சொல்லக்கூடிய ஞானக்காரகன் அது ஒரு 7 வயசு. ஒரு 20 வயசுக்கு மேல 40 வயசு வரைக்கும் உனக்கு சுக்கிரன் நல்லா இருக்கும். அழகா பேசுவ, எப்படி பேசணும் அப்படிங்கக்கூடிய தன்மை இருக்கும். நல்ல ட்ரெஸ் உடுத்துவ, பெர்ஃப்யூம் அடிப்ப, வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு எம்பெருமான்ட்ட வாழக்கூடிய தன்மையில இந்த மாதிரி நேரங்கள் ஒன்று கிடைக்கும். லக்னம் ரிஷப லக்னத்துக்கு அதிபதி சுக்கிரன்.
ரிஷபம்.
அப்ப ஜாதக ரீதியா வந்து புதனும் பலமா இருக்கு, சுக்கிரன் பலமா இருக்கு. ஏன் நீ ஸ்டாரா கூட வரலாம். ஏதாவது ஒரு படத்துல ஒரு சைடு ஆக்டரா, ஒரு அக்காவா தங்கச்சியா அப்படி நடிக்கணும்னு ஒரு ஆசைகள் இருக்கும். சினிஃபீல்டில் பிரகாசிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம். ஆனா ஜாதக ரீதியா வந்து உன்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு 23, 25, 27க்குள்ள கல்யாணம் பண்ணணும். இல்லைன்னா கல்யாணம் பண்ணக்கூடிய இன்டென்ஷன் வராது. இப்படியே வாழ்ந்துக்கிட்டு பொதுவா இது பொது பலன் தான்.
இப்பவே வர மாட்டேங்குது ஐயா.
உன் ராசி வந்து உனக்கு விருச்சக ராசி, ராசிக்கு அதிபதி செவ்வாய், உன்னுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான், உன்னுடைய லக்னத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். எம்பெருமான் அருள், விஷ்ணு பெருமானுடைய அருளும் உனக்கு பரிபூர்ணமா இருக்கு. நல்ல ஸ்கோப் இருக்கு.
Thank you ஐயா. இப்போ எனக்கு சொன்னீங்களா அந்த மாதிரி இப்போ டாக் ஆஃப் the டவுனா இருக்கிறதே விஷால் அவர்கள் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ம் ம்
சமீபத்துல ஒரு ஆடியோ லான்ச்ல அவர் பேசும்போது கை நடுக்கத்துல இருந்து ஆரம்பிச்சு இப்போ வரைக்குமே விஷாலுக்கு என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்றதுதான் சோசியல் மீடியால பேசும் பொருளாவே இருக்கு.
ம் ம்
நான் அவரோட ராசி நட்சத்திரம் சொல்றேன், அவருக்கு என்ன மாதிரியான விளைவுகள் வரும், அவருக்கு என்ன நடக்கும் அப்படின்றது.
சொன்ன அடுத்த நிமிஷமே சொல்லிடுவேன்.
ஓகே, இருங்க.
அவருடைய ராசி நட்சத்திரம் சொன்னா போதும்.
விஷால் அவர்கள் வந்து பிறந்த தேதி ஆகஸ்ட் 29 1977. அவருடைய நட்சத்திரம் வந்து சதயம்.
48 வயசு.
அவருடைய நட்சத்திரம் வந்து சதயம், ராசி கும்பம், லக்னம் துலாம்.
ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். சாமி கும்பிட்றாரு, சாமி கும்பிடலாம், அதெல்லாம் I don't மாதிரி, அதை பற்றி கவலை கிடையாது. கும்பராசிக்கு அதிபதி சனீஸ்வரன் பகவான். நல்லா உடம்பு கம்பீரமாக இருக்கும். வாதம் விவாதம் பண்ணுவார், நல்லா எக்ஸசைஸ் பண்ணுவார். ஆணுக்கும் ஆண் ராசி. கும்பராசி சதய நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு, பாம்பு. பிறந்த உடனே இவர் இறந்துருக்கணும். 18 வயசு ராகு மகாதசையில் 15 வருஷம் வந்து இவர் கஷ்டம்தான் பட்டிருக்கணும். 15ம் ஒரு 16ம் கணக்குக்கு 31 வயசு வரைக்கும் குரு மகாதிசை சூப்பராக இருப்பார், ஸ்டாராக இருப்பார். 31 வயசுலேருந்து ஒரு 10-19 வருஷம், ஒரு 30 வயசுன்னு வைங்க, 49 50 வயசு வரைக்கும் சனி மகாதசை நடக்கும். அப்போ சனி மகாதசை நடந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது 7.5 சனி தான் முடிஞ்சிருக்கு. இப்போ அவருக்கு பாத சனி 2025. என்னதான் உச்சத்தில் ஒரு மனுஷன் யோகமாக இருந்தாலும், கோடி கோடியாக பணம் இருந்தாலும், இந்த 2.5 வருஷம் அவருக்கு இழப்பு தான், நோய் தான், உள்நோய் தான். இருக்க வேண்டிய சொத்து பத்தை வந்து அனுபவிக்க முடியாது. எந்த நேரமும் ஏசிலேயே காத்திருந்தா என்ன ஆகும், பாடியோடைய ஸ்கின்ஸ் எல்லாம் ப்ராப்ளம் வரும், கை நடுக்கம் கொடுக்கும். பொதுவாக வந்து அவருடைய ஜாதகத்தில் நெக்ஸ்ட் வரக்கூடியது புதன் தசை. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், ஸ்ட்ரோக் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், நாடி நரம்பு பலன் கொடுக்காது. இருந்திருந்தாலும் 2.5 வருஷம் சனி மகாதசை நடந்திருக்கிறனால இன்னைக்கு அவருக்கு வந்து ரோக சனின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க துலாம் லக்னம்னு சொல்லியிருக்கிறீங்க. அவருடைய கும்பராசிக்கு 7.5 சனி முடிஞ்சிருந்து பாதசனி வந்திருந்தாலும் இப்போ வந்து ரோகசனி. ரோகசனினா தான் உடலை பார்த்துக்கிறதுக்கே அவருக்கு கரெக்டாக இருக்குமே தவிர இனிமேல் நடிப்பாரான்னு கேட்கறது பாசிபிள் ரொம்ப கம்மி. நடிச்சிருந்தா கூட ஏதாவது ஒரு சின்ன ரோலில் தான் நடிக்க முடியும். ஒரு கதாநாயகனாக நடிக்கக்கூடிய தன்மையும் அவர் பாடி வந்து ஒத்துழைக்காது. ஏன்னா அவருக்கு நேரங்காலங்கள் இப்போ சரியில்லைன்னு சொல்லலாம். நிறைய விஷயம் சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஓகேயா.
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் யாராவது எவராவது அவருடைய வளர்ச்சிக்கு ஏதாவது ஒரு பெண்ணு சாபம் விட்டுருந்தாலோ இல்லை கூட பணிபுரிகிறவங்களோ யாராவது ஒருத்தர் ஒரு சாப பாபம் விட்டுருந்தா அப்போ தான் அஃபெக்ட் ஆகும்.
இதுக்கு நேரம் தான் அந்த ரோகசனின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லலாம், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. இருந்திருந்தாலும் சனீஸ்வரன் பகவானை தெளிவான வழிமுறைகள் பக்குவம் பண்ணிக்கிட்டு முறையான ஜாதகத்தை முறையான ஜோதிடத்தை தெளிவு பண்ணி பக்குவம் பண்ணிக்கிட்டா வாழ்க்கைக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நரம்பு சம்பந்தப்பட்ட நோய் வரும் கேட்குறது விதி. விதியை மதியால வெல்லலாம்.
ஓகே. அவரோட சினிமா துறை வாழ்க்கை வந்து பயணம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டீங்க. இப்ப அரசியலுக்கு வர போறதா சொல்லிட்டு இருந்தாரு. எப்படி அரசியலுக்கு வருவாரா அவரு?
அரசியலுக்கு வர முடியாது.
வர முடியாது.
ஏன்னா அரசியல் பிரவேசம் வேணா அந்த ஜாதகத்துடைய தன்மையா இருக்கலாம். கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் இருக்கலாம். அரசியலுக்கு பிரவேசம் பண்றதுக்கு உடம்பு வேணும், கம்பீரம் வேணும், தைரியம் வேணும். அந்த தைரியம் கேட்கறது தான் உடம்புல தனக்கு ஒரு நோய் இருந்தாவே அது பிரவேசிக்க முடியாது. வேணா வீணா விரயம் பண்ணலாம். சம்பாதிச்ச காசை வந்து அங்கே எங்கன்னு செலவு பண்ணிக்கிட்டு, இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம தளபதி ஒரு மாநாடு நடத்தினார்ல, சம்பாதிச்ச காசை எப்படியாவது செலவு பண்ணணும்னு கேட்குற ஒரு அமைப்புக்கு மாநாடு நடத்தி பல கோடி ரூபாய் செலவு பண்ணார்ல, அப்படி வேணா அரசியல பிரவேசத்துக்கு பல லட்சங்களை செலவு பண்ணலாம் தவிர அது பாசிபிள் ரொம்ப கம்மி. அவருக்கு உடம்புக்கே பிரச்சனை இருக்கு.
ஐயா, எனக்கு மாந்திரீகம் பத்தி பேசணும்னு இருக்கு.
ம்
மாந்திரீகம்னா முதல்ல என்ன? ஏன்னா பலரும் மாந்திரீகம் பத்தி என்னன்னே தெரியாம அதை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம் இப்ப இருக்க காலகட்டங்கள்ல.
ம்
சோ அதனால மாந்திரீகம் அப்படின்னா என்ன?
மாந்திரிகம் கேட்கறது ஒரு படிப்பு, ஒரு ட்ராக், இது ஒரு படிப்பு. மந்திரவாதி, மாந்திரிகவாதி. மந்திரவாதி நீ கெட்டது பண்ணி அதுல ஜீவனாம்சம் பண்ணி சாப்பிட்டு ஒரு குடும்பத்தை அழிக்கணும், அந்த குடும்பத்துக்கு கேடு விளைவிக்கணும், ஒருத்தன் உச்ச நிலைமையில வளர்றான்னா அவனை சரி தெளிவுபடுத்தி அவனை தொந்தரவுப்படுத்தி அப்படி வாழுன்னு கேட்கிறவன் மந்திரவாதி. மாந்திரிகவாதின்னு கேட்குறது ஒரு டாக்டர். வாழ வைக்கிறது, நோய் நொம்பலம் பேய் கஷ்டம் நஷ்டங்கிற வாழ வைக்கக்கூடியது மாந்திரிக சித்தன்னா. வாழ வைக்கிறதுக்கு முறையான சின்ன வழிபாடுகள்லையும் சின்னோண்டு ஒரு எலுமிச்சம்பழத்திலையும் ஐசியூல கிடக்கிறவனை கூட உயிராக்கக்கூடிய தன்மைக்கு அந்த மந்திர உச்சாடங்கள் இருக்கு. அந்த மந்திர உச்சாடங்களை ரீக் யஜுர் சாம அதர்வணம், அதர்வண வேதம் படிச்சிருக்க. எப்பேற்பட்டவனையும் எந்த ஒரு நோயோ எந்த ஒரு தொந்தரவு வந்தாலும் அது சரி பண்ணக்கூடிய தன்மை தெரியும். மாந்திரிகமும் தெரியும், ஜோதிடமும் சொல்லியும். ஒருத்தனை வாழ வைக்கிறதுக்கு எந்த மூலையில என்ன திசை எப்படியாவது காப்பாத்துறதுக்கு வழி ஈஸியா சொல்லலாம். மாந்திரிகவாதியும் மந்திரவாதியும் ரெண்டு ட்ராக்கு தாங்க. மந்திரவாதியை அழிக்கிறவன், மாந்திரிக்கு சித்தன் சொல்றவன் வாழ வைக்கக்கூடியவன். ஆனா மாந்திரிகத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய தப்புகள் செய்வாங்க. ஒரு பொம்மை போட்டு, ஒரு முட்டை போட்டு, இன்னும் பச்சரிசி மாவுல பெண் பாவை செஞ்சு, கருங்காலியில ஆணும் பெண்ணும் வச்சு ஒரு குடும்பத்தை பிரிக்கிறது. இப்படி ஒரு குடும்பத்தை பிரிச்சே வாழ்ந்து வாழக்கூடிய தன்மை உண்டு. அந்த மாதிரி மந்திரவாதிக்கு மூக்குல ரத்தம் வந்து தான் இறப்பான், காது வழியா ரத்தம் வந்து தான் இறப்பான், வாயில ரத்தம் வந்து தான் இழப்பான். அதாவது உபாதைகள் எங்கெங்க இருக்கோ அங்கெல்லாம் பிளட்டு வந்து தான் இறக்கக்கூடிய தன்மை. ஏன்னா நீ தப்பு தான் பண்ணியிருக்க. எல்லா நேரமும் நீ தப்பு பண்ணா பலிக்காது. அதுக்குன்னு உனக்கு அங்க நேரம் நல்லா இருக்கணும். உனக்கு நேரம் நல்லாம நானும் மாந்திரிகவாதின்னு கேட்டு ஏதாவது தப்பு பண்ணினா அது உல்டாவா போயிடும். ஏன்னா இன்னைக்கு அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த நம் மந்திரங்கள்லாம் பிரயோகம் பண்ணணும், அப்பதான் அது பலிக்கும். ஆனா மாந்திரிக சித்தன் கேட்கறது ஒரு சின்ன எலுமிச்சம்பழம், ஒரு கற்பூரம், முறையான ஒரு திருஷ்டிகள், அந்த தைரியம் தான். குளுக்கோஸ் கேட்குற தைரியம் தாங்க. நோயா கஷ்டப்பட்டு ஒரு ஷேடா இருக்கிறான், அவனுக்கு ஒரு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரங்கள் சொல்லி உள்ளங்கால்லேருந்து உச்சந்தலை வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை எல்லாருமே சொல்லலாம். அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு தனக்குத்தானே திருஷ்டி எடுத்துக்கிட்டாவே எதுவுமே கிட்ட வராது.
ஐயா, மாந்திரீகம் மூலமா ஒருவருடைய வாழ்க்கையும் ஒருவருடைய விதியும் மாத்த முடியுமா?
முடியுமே. மறுபடியும் சொல்றேன், மந்திரவாதி வேற, மாந்திரிகவாதி வேற. மாந்திரிகவாதின்னு கேட்டா ராகு, கேது, சனி பகவான், இதெல்லாம் துர்கிரகம். அந்த துர்கிரகம் உனக்கு சாதகமா இருக்கணும். நீ சாதகமா இருந்தா தான். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ராகு திசையில பிறந்தவங்க எல்லாமே மாந்திரிகம் பண்ணணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் வரும். ராகு திசை நடந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு தான் மாந்திரிகம் பலிக்கும். சனி திசை நடக்கிறவங்களுக்கு தான் நீ மாந்திரிகம் சொல்றது அங்க பலிக்கும். கேது திசை, இப்படி துர்க்கிரகங்கள் உன் ஜாதகத்துல பலமா இருந்தா தான் அந்த தொழிலை நீ பண்ணணும்னு சொல்லுவான். ஒரு உதாரணம் சொல்றேன், தெரிஞ்சுக்குங்க. எல்லாருமே வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழுன்னு சொல்லக்கூடிய எண்ணம் இருக்கும். ஒருத்தனுக்கு ஜாதகத்துல வந்து கத்தி வச்சிருக்கிறவன் எல்லாமே கசாப் கடன் கிடையாது. கசாப்பு கடைக்காரன் ஒரு ஆடை கொலை பண்ணி அதை கொன்று அதை கூறு போட்டு விற்கிறவனுக்கும் ராகு கெட்டு போச்சு. இதே ஒரு மனிதனுக்கு கத்தி இருந்து ஒருத்தனை கொலை பண்றான்ல, அவனுக்கு ராகு கெட்டு போயிடும். அதாவது அந்த கோபம் தாபம் சொல்லக்கூடிய 11 மினிட்ஸ்ல ஒருத்தன் தலையெழுத்தே விதியே மாறும் போது ராகு கெட்டு போச்சுன்னா கொலை, களவு, தப்பான தொழில் பண்றான். இப்படி தப்பான தொழில் பண்றது எதுக்கு? காசுக்காக. தன்னுடைய கடனை அடைக்க முடியாத ஒரு இன்டென்ஷனால இப்படி கொலை களவு பண்ணாலும் சம்பாரிச்செல்லாம் கேட்கிறவன் தான் ராகு. மாந்திரிகவாதி, மந்திரவாதி. மந்திரவாதி அழிக்கிறவன், மாந்திரிகவாதி வாழ வைக்கிறவன்.
வாழ வைக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட ராசி ஏதாவது இருக்கா? இந்த குறிப்பிட்ட ராசியில இருக்கிறவங்களுக்கு மாந்திரிகம் அவ்வளவா பலிக்காது, இல்ல இந்த ராசியில இருக்கிறவங்களுக்கு மாந்திரிகம் ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும் அப்படின்னு
துலாம் ராசிக்காரங்களுக்கு மாந்திரிகம் பண்ணா பலிக்காது. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய். விருச்சக ராசினா தேலு. தேலு எங்க இருக்கும்? வீட்டுக்குள்ள இருக்குமா, காட்டுல இருக்குமா?
காட்டுல இருக்கும்.
அப்ப காட்டுக்கு அதிபதி ராகு. அப்ப காட்டுக்குள்ள இருக்க வேண்டிய விருச்சிக ராசிக்கு இந்த ராகு காலம் யமகண்டெல்லாம் ஒன்றும் பண்ணாது. அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கும் ஒரு குறையும் வராது.
ஆனால் கடகராசிக்காரங்களுக்கும் நண்டு, அவங்களும் மாந்திரிகத்தில் கொஞ்சம் தெளிவான கை தேர்ந்தவளாக இருப்பாங்க. ஒன்றும் கிடையாதம்மா. மாந்திரிகவாதி மந்திரவாதின்னு கேட்குறது, மந்திரவாதி மாந்திரிகவாதி. மந்திரவாதி குடும்பத்தை பற்றற்று இருப்பான். மாந்திரிக சித்தன் பிள்ளை குட்டிங்களோட ஒரு டாக்டர் இருக்காரு, அவன் பேரன் பேத்தி பிள்ளை குட்டிங்களோட ஜாலியாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணக்கூடிய டாக்டருக்கு பார்த்தீங்கன்னா மனநிலை தெளிவாக இருக்கணும். அப்போ தான் அந்த சர்ஜரியை பண்ணக்கூடிய தன்மை விடுது. அதனால மாந்திரிகம் மந்திரகம் ஈஸி. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கை தன்மையோட அமைப்பு இதை ரெண்டையுமே பார்க்கணும்.
ஐயா, நீங்க சொன்னீங்க மாந்திரீகம் மூலமா ஒருத்தருடைய வாழ்க்கைய சிறப்பாக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
ஈஸியாக்கலாம்.
அதே மாந்திரீகத்தை வச்சு ஒருவரை கொல்லவோ இல்ல காப்பாற்றவோ முடியுமா?
ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்கிறேன். ந ம சி வ ய, இது வந்து ஒரு பஞ்சாட்சரம். நமச்சிவாயன்னு சொல்லக்கூடிய எம்பெருமானை வழிபட போகிறோம். ஆனால் இதே நமச்சிவாய மந்திரத்தை தப்பாக பாவிச்சிட்டோம்னா, நாவை கட் பண்ணிட்டு நாவில் மா சி வ எ ந சி வ எ ந ம வ எ ந ம சி ஏ ந ம சிவன் கேட்கறது பீஜாட்சரம். மந்திரத்தை தப்பா ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். உதாரணத்துக்கு மாந்திரிகத்துக்கும் மந்திரவாதிக்கும் அதிபதியக்கூடிய காளியம்மா தான். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காளியம்மா, கேரளாவில் போயிட்டீங்கன்னா பகவதி அம்மா, அண்டை மாநிலம் போயிட்டீங்கன்னா துர்கா அம்மா தான் சொல்லுவாங்க. இந்த மாந்திரிகத்துக்கு முன்ன வந்து காளியம்மா தான் இருப்பாங்க. அந்த காளியம்மாவுக்கு செய்யக்கூடிய பணிவிடைகளை தப்பானவர்களை பூஜை பண்ணி ஒருத்தனை அழிக்கணும் அப்படிங்கக்கூடிய தன்மை வந்து இவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். அதே காளியம்மனை அம்மான்னு வழிபட்டு மஞ்சள் முகத்தழகி மதியடி சூலினி சிம்ம வாகினி என் சங்கடங்கள் தீர்க்கக்கூடிய சர்ப்பவி சிற்பவி சர்வ பூத தயாபரி சாகினி யாகினி இடாக்கினி ஆங்காரி ஓங்காரின்னு அம்மாவை அப்படியே வர்ணிக்கிறோம். வர்ணிச்சா அழகான குழந்தை ரூபத்துல வருவா. என்னடா வேணுங்கப்பா, அம்மா இந்த மாதிரி ஒருத்தங்க நோயா கிடக்குதுமா, அதை காப்பாத்திக்கணும், இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லிட்டு போயிடுவா. இப்படி மந்திர உச்சாடங்கள் இருக்கு. மந்திர உச்சாடங்களை சரளமா சொல்ல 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 தெய்வ சக்தி பரிபூர்ணமா கிடைச்சு வாழ வச்சு கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் பீஸ்ஃபுல்லா வாழலாம். ஆனா மந்திரவாதிகளுக்கு ஜாதகம் உல்டாவா போச்சுன்னா நீ சாப்பிடணுங்கிட்ட அந்த அம்மனுக்கு பட்னி போட்டு உன் ஆசை தேவை ஃபுல்லாக பணம், நீட் மணி, அந்த பணத்துக்காக நீ தப்பு பண்ணும் போது உனக்கே ஒரு நாள் ஜாதகம் உல்டாவா போகும். அந்த டைம்ல இந்த மாதிரி ரத்தம் காது மூக்கு வழியா ரத்த வாந்தி எடுத்து உன்னை தூக்கத்துக்கு கூட ஆள் இல்லாம ஆயிடுவாங்க இவங்க.
என்னோட கேள்வியும் இதுவாதான் இருந்தது. பணம் தான் இப்போ அதிக எல்லாருடைய தேவையா இருக்கு. மாந்திரிகம் மூலமா பண வரவு ஏற்படுத்த முடியுமா? இல்ல எளிய வீட்டிலே எளிய வழிமுறைகள் ஏதாவது பண்ணி பண வரவை ஏற்படுத்த முடியுமா?
ஈஸியா வழிபடுத்தலாம். முதல்ல ஒரு குழந்தை, ஒரு செடி, இந்த செடி என்னவா வளருது, என்ன செடின்னு கேட்கறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். பணத்துக்கு அதிபதி வந்து மகாலட்சுமி, சுக்கிரன். சின்ன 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 வழிமுறைகளில் பணத்தை தெளிவு பண்ணிக்கிட்டு வந்தா கூட இந்த பணங்காசை வளர வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம்.
பணம் காசு நிற்கிறதுக்கு சூட்சமமான வழிபாடுகளே நிறையா இருக்கு. எவ்ரி மார்னிங் 6 to 7 தூங்கி எந்திரிச்சிட்டு பல்லகளை விளக்கிட்டு குளிச்சுட்டு இந்த அல்ட்ரா வயலட் கதிர்வீச்சு சொல்லக்கூடிய புற ஊதா கதிர் வந்து ரேடியேஷன் மேலே வரும். சூரிய உதயம், அந்த சூரிய உதயத்தில் யாருடைய உடம்புல தலையில அந்த ரேடியேஷன் பட்டுச்சோ அவனுக்கு நோயே கிடையாது, பேயே கிடையாது. படிப்பான், பண்புள்ளவனா இருப்பான். அவனுக்கு என்னென்ன தேவைகள் என்னென்ன ஆசைகளுமே எல்லாமே தெளிவாகும். இது ஒரு சூட்சமம். இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு கோயிலுக்கு போயிட்டு தேங்காய் வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் வச்சு சாமியை நல்லா கும்பிட்டுட்டு அங்கே உடைச்ச தேங்காவை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு ஒரு சின்ன பவுலில் அந்த உள்ளே இருக்கிற தேங்காவெல்லாம் சுரண்டிட்டு கொஞ்சோண்டு கல்லுப்பு, கொஞ்சம் பச்சைக்கற்பூரம், கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் கிராம்பு வாங்கி சாமி ரூமில் வச்சுட்டு மாதம் மாதம் ஒரு 6000 ரூபாய் கடன் வாங்கியாவது 1 கிராம் தங்கம் அப்படியே சேர்த்து வச்சுட்டே வந்தீங்கன்னா குரு பலன் வந்துருச்சு. குருனா தங்கம், வெள்ளினா சுக்கிரன். குருவும் சுக்கிரனும் உச்சமா இருந்துச்சுன்னா வாழ்க்கையில கொடி கட்டி பறக்கக்கூடிய தன்மை உண்டு. காசு பணத்துக்கு பஞ்சமே வராது. இது ஒரு சின்ன வழிபாடு. அதை பண்ணி இதை பண்ணி வழிபாடு பண்றதுக்கு இந்த மாதிரி சின்ன வழிபாடு யோகத்தை கொடுக்கும்.
இப்ப சமீப காலமானே சொல்லலாம், நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவில் வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு ஆன்லைன்ல.
ம்
எங்க என்ன ரீல்ஸ் பார்த்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, திருச்செந்தூர் முருகன் கோயில் அதிசயங்கள், திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நடக்கும் அதிசயங்கள் அப்படின்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இப்ப சிவகார்த்திகேயன் அவர்கள் கூட கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க, நம்ம பார்த்திருப்போம்.
ம்
முருகன் அந்த திருச்செந்தூர் முருகன் கோவில்ல என்ன இருக்கு அப்படின்னு எல்லாம் இப்போ
தெளிவான வழிபாடு, தெளிவான முறைகளை பக்குவம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா முருகன் வந்து நம்மளை கை கொடுப்பார். முருகன்னாவே செவ்வாய். முருகன்னாவே பார்த்தீங்கன்னா வீடு, நிலம், தோட்டம், துறவு, வண்டி, வாகனம், ஆசைகள், தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய அற்புதமான சக்தி முருக கடவுள் இருக்கு. முருக கடவுள் திருச்செந்தூர் முருகர் வந்து குருஸ்தலம். திருச்செந்தூர் முருகனை வழிபடக்கூடிய ஒரு ஸ்கோப் இருக்கு. இங்கேருந்து கிளம்பும்போது முடிஞ்ச அளவுக்கு வேலைக்கிழமை பார்க்கணும், இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை பார்க்கணும், இல்லை சஷ்டி கிருத்திகை பார்க்கணும். முதல்ல கோயிலுக்கு போயிட்டு நல்லா ரூம் எடுத்துட்டு ரீஃப்ரெஷ் ஆகிட்டு நல்லா கடலில் குளிச்சுட்டு நாளை தீர்த்தத்தை குளிச்சுட்டு அங்கே 3 சித்தர் ஜீவ சமாதி இருக்கு கடற்கரை ஓரத்தில். அந்த 3 சித்தர் ஜீவ சமாதியை நான் இதுக்கு தான் வந்திருக்கேன்னு சொல்லி சாமிக்கு ஒரு ஒரு வேஷ்டி, ஒரு ஒரு துண்டு, ஒரு ஒரு சாமிக்கும் 2 ஆப்பிள், 2 மாதுளம்பழம், 2 ஆரஞ்சு வச்சு சாமியை படையல் பண்ணிட்டு அந்த படையல் பண்ணதை திருப்பி நம்மள்ட்ட கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு கோயில் முற்புறத்துல சூற உடைக்கிற மாதிரி ஒரு விநாயகர் இருக்கார். தேங்காயில மஞ்சள் தடவி இருக்கும். சூற தேங்காய் உடைப்பாங்க. விநாயகரே நான் இதுக்கு தான் வந்திருக்கேன், என் காரியம் சக்சஸ் ஆனால் நான் நிறைய தானம் பண்றேன், தவம் பண்றேன்னு சொல்லி அந்த சூறை உடைச்சிட்டு எம்பெருமானை பார்த்துட்டு கோயில் உட்பிரகாரம் சுத்தி வரும்போது குரு பகவானுக்கு தனி சன்னதி இருக்கு. திருச்செந்தூர் முருகன் குருஸ்தலம். குருன்னாவே சொல்லிட்டாவே திருமணங்கள் தடைப்பட்டு இருக்கிறவங்க, குழந்தை குட்டி இல்லாதவங்க, வீடு கிரக பிரவேசம் பண்ணணும், வண்டி வாகனங்க வாழ்க்கையில ஸ்கோப் ஆகணும், உச்ச நிலையில இருக்கணும்னு சொல்லக்கூடிய தன்மையுடைய குரு பகவானுக்கு தனி சன்னதி. அங்க அவரையே பார்த்துட்டு அப்படியே கோயில் பிரகாரம் வெளியே வந்தீங்கன்னா வள்ளி கொகை இருக்கு. அந்த வள்ளியம்மனை வழிபட்டுட்டு ஒரு 11 நிமிஷம் கடற்கரையில காலை நினைச்சிட்டு குளிச்சுட்டு வந்தா நீ நினைச்சது சக்சஸ். அதுக்கு யூக்கள் தான் சென்னையில இருக்க வேண்டிய வடபழனி முருகன் கோவில். அந்த வடபழனி முருகன் கோயிலே தான் ஆசைகள் என்னன்னு கேட்கறது முதல்ல யோசிக்கணும். எனக்கு இதான் வேணும், இதுதான் நடக்கணும்னு கேட்கறத யோசிச்சுக்கிட்டு 1 கிலோ முழு நெல்லிக்காய் வாங்கிக்கணும்.
ம்.
முழு நெல்லிக்காய் கையில வச்சிருந்து சாமியை நல்லா கொடி மரத்துலேருந்து முருகா நான் இதுக்கு தான் வரேன், என் பிரச்சனைகள் தீரணும், என் ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகணும், நினைச்ச வாழ்க்கை பிடிச்ச வாழ்க்கை, நான் பெரிய ஸ்டார் ஆகணும், என்ன வேணா வேண்டிக்கோ. ஒரே ஒரு முறை அந்த நெல்லிக்காவை வச்சிருந்து சாமியை பிரகாரம் சாமி பார்த்துட்டு 3 முறை பிரகாரம் சுத்தணும். 3 முறை சுத்தினோடனே பிரகாரம் சுத்துறவங்களுக்கும் உட்கார்ந்தவருக்கும் அந்த ஒரு ஒரு நெல்லிக்காவை எடுத்து கொடுத்து, நெல்லிக்காய் கொடுக்குறவனுக்கும் யோகம், வாங்குறவனுக்கும் யோகம். நெல்லிக்காய் அஷ்டலட்சுமி மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமி ஒருத்தர் கொடுக்குற, நீ வந்ததுக்கான பலனும் கிடைக்கணும், நான் வந்ததுக்கான பலனும் கிடைச்சு, கடைசியா ஒரு நெல்லிக்காவை நம்ம மென்னு சாப்பிடும் போது முற்றிய நெல்லிக்காய் முன் கசக்கும் பின் இனிக்கும்.
பெண்ணி
ஃபர்ஸ்ட் கசப்பாக தான் இருக்கும், அதை முழுங்கிட்டு ஒரு தண்ணி குடிச்சிட்டா இனிக்கும், உன் வாழ்க்கை சிறந்து போயிடும். சின்ன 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 சூட்சமமான பரிகாரங்கள் முருகக்கடவுள் கோயில பண்ணா இன்னும் தெளிவா இருக்கும். இன்னும் நிறையா சக்திகள் வேணும்னா சேவல் வாங்கி தானம் கொடுக்கலாம். நம்மளால மயில் வாங்கி கொடுக்க முடியாது, அது அஃபென்ஸு. சேவல் முருகனுக்கு சின்ன வேல் வாங்கி சாமிகிட்ட தானம் கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ண பண்ண முருகன் நம்மளை உச்ச நிலையில கொடுப்பார். தமிழ் கடவுள் முருகக் கடவுள், ஐந்தில் பண்டாரமானது முருகக் கடவுள், அற்புதமான தெய்வம் காக்கும் கடவுள்னு கேட்டா பழனி முருகனும் திருச்செந்தூர் முருகனும் வடபழனி முருகனும்.
முருகர்.
முருகனுக்கு 1000 கோயில்கள் இருந்தாலும் வடபழனி மாதிரி ஒரு கோயில் வராது. சூப்பர்.
ஐயா, மாந்திரிகம் பற்றியும் முருகர் பற்றியும் நிறைய பேசுனீங்க. தொடர்ந்து பேசலாம் ஐயா. நன்றி ஐயா.
சிவாய நம்ம எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கட்டும்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.